வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலியிலிருந்து நாங்கள் இன்னொரு வலையொலியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது PEPPER AND SALT arasiyal என்று. அதிலும் பல தகவல்களை நாங்கள் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆதரித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும் என்று உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் முதன்மையான செய்தியாக வெளியிட்டிருப்பது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த போரை குறித்துதான். லெபனான் நாட்டுக்குள் தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்தி விடலாம் என்கின்ற வெளிப்பாட்டில் இஸ்ரேல் லெபனான் நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. ஆனால் சமீப காலமாக இஸ்ரேல் பின்வாங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார். வடக்கு பகுதி வழியாக உள்ளே நுழைய முயன்ற இஸ்ரேல் படையினர் லெபனானுக்குள் நுழைய முடியாத ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. அதுபோல காலால் படையை உள்ளே கொண்டு வந்து நிறுத்திவிடலாம் என்கின்ற கணக்கீட்டில் உள்ளே கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் எடுத்தது. அதன் அடிப்படையில் எலைட் பிரிவு என்கின்ற ஒரு உயர்தரமான பிரிவை லெபனானுக்குள் அனுப்புவதற்கான முயற்சிகளை எடுத்தது. ஆனால் லெபனானுக்குள் இஸ்ரேலால் செல்ல முடியவில்லை. இதனால் இஸ்ரேல் போர் வீரர்கள் லெபனானும் அங்கு இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளும் இணைந்து நடத்துகின்ற தாக்குதலில் தாக்குப்பிடிக்க முடியாமல் அவர்கள் திரும்பி ஓடி வந்து விட்டார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. குறிப்பாக அவர்கள் கல்லாலும் கையில் கிடைக்கக்கூடிய ஆயுதங்களாலும் இஸ்ரேல் படையை தாக்கினார்கள். அதன் அடிப்படையில் இஸ்ரேல் படை தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு லெபனானிலிருந்து வெளியேறி ஓடி வந்திருக்கிறது என்ற செய்தி சொல்லப்படுகிறது. இன்னொரு புறம் லெபனானை எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இஸ்ரேல் முன்னேறும் என்கின்ற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில்தான் ஒரு நாளைக்கு முன்பு ஈரான் நாட்டை சார்ந்த இராணுவ வீரர்கள் நடத்திய அதிரடி தாக்குதலில், அதாவது ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் பல பாகங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக இஸ்ரேலின் இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய பல இடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் ஈரானை திருப்பி தாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்பதுதான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தமட்டில் அவர்கள் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பட்டியலில் இந்த எங்களுடைய நாட்டிற்கு எதிரான பயங்கரவாதி என்கின்ற பட்டியலில் நெதன்யாகு அவர்களுடைய பெயரை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர் கண்டிப்பாக கொல்லப்படுவார் என்கின்ற ஒரு தகவலை ஈரான் சார்பில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல இஸ்ரேலை பொறுத்தமட்டில் இந்த போர் நிறுத்தம் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பல நாடுகளை சார்ந்த தலைவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஐநா மன்றத்தை சார்ந்தவர்களும் அதை வலியுறுத்துகிறார்கள். எனவே ஐநாவின் தலைவர் இஸ்ரேலுக்குள் நுழையக்கூடாது என்று நெதன்யாகு தடை விதித்திருக்கிறார்.
என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த சூழலில் அமெரிக்கா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்க, ஜோ பைடன் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதங்கள் அவர்கள் தயாரிக்கக்கூடிய எந்த இடத்திலும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் உலக நாடுகளுக்கு ஜோ பைடன் வைத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு பரவாயில்லை, ஜோ பைடன் ஈரான் மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அணுக்கிடங்கின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று இஸ்ரேலுக்கு அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார் என்று தான் நினைத்திருப்பார்கள். ஆனால் மற்ற அரசியலை சார்ந்தவர்கள் குறிப்பிடுகிறது, நீ தாக்குதல் நடத்தினால் அந்த அணு ஆயுத கிடங்குகள் மீது தாக்குதல் நடத்து என்பதைத்தான் மறைமுகமாக ஜோ பைடன் இப்படிப்பட்ட வார்த்தைகள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அவர் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல வருகின்றார். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும், அந்த தாக்குதல் அணு ஆயுத கிடங்குகள் மீதுதான் தாக்குதல் நடத்தும் என்பதைத்தான் அவர் வேறொரு கோணத்தில் சொல்லி இருக்கிறார் என்ற செய்திகள் வருகின்றது. இன்னொரு புறம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கும் என்கின்ற செய்தி வருகிறது. அதே வேளையில் ஈரானை பொறுத்தமட்டில் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் நாங்கள் எங்களுடைய நாட்டின் மீது இஸ்ரேல் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, எனவே அதற்கு நாங்கள் சரியான தண்டனையை கொடுப்போம். இஸ்ரேல் எங்கள் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அது பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்று ஈரானிலிருந்து அங்கு இருக்கக்கூடியவர்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். இஸ்ரேல் ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய ஒரு சாதனத்தை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஈரானில் இருந்து வந்த ஏவுகணைகளை அது ஏன் தடுக்க முடியவில்லை என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது, இஸ்ரேல் அந்த ஏவுகணைகளை தடுப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த கருவி 1000 கிலோமீட்டர் வேகத்தில் வருகின்ற அந்த ஏவுகணைகளை தான் தடுக்குமாம். ஆனால் இஸ்ரேலிலிருந்து அந்த இஸ்ரேலை நோக்கி ஈரானில் இருந்து ஹைப்பர்சோனிக் என்கின்ற அந்த வீசப்பட்ட ஏவுகணைகள் காற்றின் வேகத்தை விட 6 மடங்கு அதிகமாக பயணிக்கக்கூடிய வேகத்திறன் கொண்டதாம். அதாவது அவர்கள் ஒரு 3000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒன்று. எனவேதான் அந்த ஹைப்பர்சோனிக் என்கின்ற அந்த ஏவுகணையை தடுப்பதற்கான வழிமுறைகளை, அந்த ஏவுகணை தடுப்பதற்கான அந்த ஆயுதம் அதை தடுக்க முடியாமல் திணறி விட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது எல்லா இடத்திலும் பரபரப்பாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம், இன்று இரவு கண்டிப்பாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்கின்ற ஒரு செய்திதான் பரவலாகவே எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல் உலக நாடுகள் மத்தியிலே ஒரு போர் பதட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு களத்தை கொண்டு வரும் என்ற கருத்துகள் பதிவிடுகின்றது. இந்த சூழலில் பலர் இன்னொரு செய்தியை சொல்கின்றார்கள். ஒரு கண் பார்வையற்ற ஒரு பெண்மணி, அவர்கள் வங்காளதேசத்திலே பிறந்தவர், அவர் குறிப்பிட்ட பல விடயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். 2024 நிறைவு பெறுகின்ற சூழலில் ஒரு பெரிய போரை மையப்படுத்திய நிகழ்வுகள் நடைபெறும். அந்த போர் பல மக்களை உயிர் வாங்கிவிட்டுத்தான் அந்த போர் நிற்கும் என்ற கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். ஏறக்குறைய அந்த நிகழ்வுதான் இப்பொழுது ஆரம்பமாகிறதோ என்கின்ற பதபதைப்பு எல்லோர் மனதிலுமே எழும்பியிருக்கிறது. எனவே தற்பொழுது உலக நாடுகள் இந்த விடயங்களை மிக உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிலிருந்து ஒரு அறிவிப்பும் வந்திருக்கிறது என்று சொல்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்தமட்டில் India எங்களுக்கு ஆதரவு நிலையில் நிற்க வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்தில் India பேரழிவை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை கையில் அதுக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு ரீதியிலே கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் ஈரானை பொறுத்தமட்டில் ஈரான் மிக தயாராக இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். உலக நாடுகளே வியந்து போகக்கூடிய அளவிற்கு மிக வலுவான ஆயுதங்கள் ஈரானிடம் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஈரான் தன்னுடைய தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்த ஆரம்பிக்கின்ற பட்சத்தில் அது ஒரு பெரிய வீழ்ச்சியை உலக சந்தையில் உருவாக்கும் என்ற கருத்துகளும் வலுவடைகின்றது. ஒரு நெதன் பாகு என்கின்ற மனிதர் தன்னுடைய சுயநலத்திற்காக எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகளின் அடிப்படையில் உலக போர் உருவாவதற்கான ஒரு சூழல் அமையும் என்று தான் குறிப்பிடுகின்றார்கள். சமீபத்தில் நெதன்பாகு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில் அவர் பேசுகின்ற பொழுது அவருடைய கைகள் மிகவும் ஆட்டங்கண்டு இருக்கிறது, அவர் ஒரு பயத்தில் இருக்கிறார் என்ற செய்திகளும் வந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் இந்த ஈரான் இஸ்ரவேல் போர் எந்த கோணத்தை நோக்கி செல்லும் என்பதுதான் இப்பொழுது உலகத்தை அது பாதுகாக்குமா அல்லது உலக அழிவுக்கு அது காரணமாக மாறுமா என்கின்றதற்கு விடையாக அமையும் என்பதுதான் பலருடைய கருத்துகளாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.